நீங்கள் இன்ஸ்டா ஃபேமாக தான் இருக்கீங்க, ஆனால் பெரிய ஹீரோ மாதிரி சீன் போட்டுருக்கீங்க. இப்போ எந்த சோஷியல் மீடியா பார்த்தா அப்படின்னாலும் வந்து யாருப்பா சாமி இவன், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம் வரும், அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்படி என்னதான் பண்ணீங்க? டிடிஎஃப் வாசன் வந்து தான் ரசிகர் பட்டாளத்தை வச்சிட்டாரு, ஆனால் ஜெயிலுக்குள்ளே போனார். அடுத்து நீங்கள் எப்போ ஜெயிலுக்குள்ளே போகிறீங்க? சரி, நீங்கள்லாம் சோறு தான் திங்கிறீங்களா? ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஒயிட் பிளாஸ்டிக். ஸோ lollipop சேனலில் உங்களை அன்புடன் வர வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்ஸ்டாகிராமில் வந்தவங்க சில பேர் இன்றைக்கி வந்து சினிமாவிலும் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராமில் வைரல் ஸ்டார்னு சொல்லக்கூடிய மணி திருத்தம் ரசிகர்களின் ரசிகன் மணி இருக்காரு. ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க?
ஐனா நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
நன்றி, நன்றிங்க.
ரீசெண்ட் டைமில் நல்லா ஒரு உங்களுக்கு மாஸ் இருக்குது, கேர்ள்ஸ் மத்தியில் ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அப்படின்னும் போது அந்த கேர்ள்ஸ்ன்னு சொல்லும் போது இந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எப்பா பாரு பொம்பளை புள்ள கூட தான் இருக்கேன் அவன், ஆம்பளை கண்டாலே பிடிக்காதா அப்படின்னு.
ம்.
அதுவும் ஒரு டீசெண்டாக சொல்லணும் அப்படின்னா பசங்க அப்படின்னாலே வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து அலர்ஜி போல, பொண்ணுங்க தான் எனர்ஜி போல அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி ரியல் லைஃப்பில்?
அதாவது ஆன் ஸ்க்ரீனில் தான் அந்த மாதிரி தெரியுது. ஆனால் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி ஃபுல்லாக பசங்க மட்டும் தான் இருப்பாங்க. நான் நிறைய டிப்ரெஷன்லாம் இருந்து வெளியில் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இங்கே கீழே வரும்போது பார்த்துருப்பீங்க, அந்த 10 பசங்க மட்டும்தான். மறுபடியும் நான் மீடியா ஃபீல்டில் கால் வைக்க முடியும், கொஞ்சமாவது சாதிக்க முடியும்னு என்னை மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிறுத்தினது எல்லாமே பசங்க தான். ஆனால் பசங்க ரசிகர்களாக இல்லைங்கிறது எனக்கு பெரிய வருத்தம் தான். என்ன பண்ணேன்னு தெரியல, அவங்கள பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இன்னும் அடுத்த கட்டமாக அவங்கள பிடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மனுஷன் உப்பு இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் நட்பு இல்லாமல் இருக்கவே முடியாது. அதான் வந்து மணி வந்து அவ்வளோ சூப்பராக சொன்னார். பேசிக்காக மணி ஒரு சினிமா கனவு அப்படின்னா வந்து ஒன்று வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒருத்தவங்க இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு வந்து வேணாம் எனக்கு சினிமாவில் ஆர்வம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களாம் வருவாங்க. இல்லை ஒரு நார்மலாக ஒரு ஷார்ட் ஃபிலிமு, இந்த மாதிரி பைல் ஃபிலிம், இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கிட்டே வருவாங்க. நீங்கள் மணி என்ன குவாலிஃபிகேஷன், என்ன படிச்சிருக்காரு?
நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன்.
BA English literature. அதுக்கப்புறம் என்ன ஒர்க் பண்ணீங்க?
அப்புறம் ஒரு 5 வருஷமாக ஒரு சேட்டலைட் சேனலில், ஒரு பெரிய நியூஸ் சேனலில் ஒர்க் பண்ணேன்.
ஆ
ஸ்கிரிப்ட் ரைட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். க்ரைம் அனலிஸ்ட்டு, அப்புறம் ப்ரோக்ராம் ப்ரொடியூசர், இப்படி நல்லா வேலை பார்த்துருக்காங்க.
ஆ
நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அது வந்து இந்த மீடியா லைஃபுக்கு கொஞ்சம் தடையாக இருந்ததுனால என்னால் அதில் சர்வை பண்ண முடியல. ரொம்ப கடினமான மனதோடு அதை குவைட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்கேன், யூடியூபராக இருக்கேன்.
சரி, எப்போ வந்து இந்த இன்ஸ்டாக்குள்ளே வரலாம் அப்படின்ற மனநிலை எப்போ தோணுச்சு?
டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கிடைச்ச சப்போர்ட் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி நம்ம இன்ஸ்டாகிராமில் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் எனக்கு மேரேஜ் ஆச்சு. அப்புறம் நானும் ஒய்ஃபும் சேர்ந்து வீடியோஸ் போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு பிரேக், அதுக்கப்புறம் தனியாக போராட வேண்டிய நிலமை. அப்புறம் இந்த பசங்க எல்லாரும் சேர்ந்தாங்க. அப்போ நம்ம கூட பசங்க இருக்காங்கன்ற ஒரு பூஸ்டில் வர ஆரம்பித்தேன். எதிர்பார்க்காத மாதிரி நான் இவ்வளோ சப்போர்ட்லாம் வரும்னு சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதான் நான் எப்போதும் சொல்கிற மாதிரி நான் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறேன், ரொம்ப அழகாக பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிலாம் யாருமே சப்போர்ட் பண்ணல. இவன் நம்ம வீட்டில் ஒருத்தன் மாதிரி இருக்கான் பார்க்குறதுக்கு, ஸோ நம்மளாம் பார்த்து பரிதாபப்பட்டு அதை லைக் பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், அப்படின்னு ஒரு பரிதாபத்தின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு இவ்வளோ லைக் வர்றது, இவ்வளோ ஃபேன்ஸ் வர்றது எல்லாமே. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எப்பவுமே உங்கள் வீட்டு பிள்ளையாக பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இன்ஸ்டா 1 மில்லியன் முன் 1 மில்லியன் பின் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி நம்ம பிரிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மணி இருந்தார், நார்மலாக பண்ணார், வச்சார், பட் அந்த அளவுக்கு மாசு இல்லை. இப்போ எந்த சோஷியல் மீடியா பார்த்தா அப்படின்னாலும் வந்து யாருப்பா சாமி இவன், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம் வரும், அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்படி என்னதான் பண்ணீங்க?
அதானே எனக்கும் தெரியல. உண்மையாக சொல்லணும்னா காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போகும்போது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ ரீசெண்டாக அந்த காலேஜ் ஈவெண்ட் வீடியோ வந்து கொஞ்சம் வைரலாக போச்சு. ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். அது எல்லாமே எனக்கு வந்து கமெண்ட்ஸுங்கிறது போதை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு அடிக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி நான் கமெண்ட்ஸுக்கு ரொம்ப அடிக்ட். எப்போது நான் கமெண்ட் ரீட் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா எனக்கு கேட்கவே கேட்காது. அந்த மாதிரி நான் மூழ்கிடுவேன் அதுலேயே. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் நிறைய ரீட் பண்ணுவேன். இந்த இப்போ ஆனால் அதுக்கெல்லாம் ரொம்ப மனசளவில் பாதிக்கப்படும். ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட நமக்கு வரக்கூடாதுன்னு, அது பேராசை இல்லை நிராசைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த நிராசை எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. நெகட்டிவ் கமெண்ட்டே நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் அது. ஆனால் இந்த டைம் இந்த காலேஜ் ஈவெண்ட் போன வீடியோ ரொம்ப வைரலாச்சு. எல்லாரும் யாரா இவன், என்னடா பண்ணிட்டான் அப்படி அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் அவங்களுக்கு கொடுத்த ரிப்ளையே நான் சொல்கிறேன். உண்மையாக நான் எதுவுமே பண்ணல. எனக்கு அங்கே காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சின்ன தகுதி, அந்த காலேஜில் இருக்கிற கொஞ்சம் பேருக்கு என்னையும் பிடிக்கும். எல்லாரையும் 10ஓட 11ஆ தான் என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் அங்கே போன இடத்துல எனக்கு கிடைச்ச வரவேற்பெல்லாம் என்னென்னா, மற்றவங்களாம் இப்படி ரீல்ஸ் போட்டு சீன் போட மாட்டாங்க. நான் இதுக்கு ஒரு மாதிரி அடிக்ட்டுன்றதுனால நான் ரீல்ஸ் மேக் பண்ணி அதுக்கு சாங்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் பில்டப்பாக வச்சு பண்ணதுனால யாரா இவன், இவனுக்கு ஏன்டா இவ்வளோ ஃபேன்ஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த கேள்வி வந்து அதில் தப்பு இல்லை. இன்னொன்று என்ன பெரிய கொஸ்டின் கேட்பாங்கன்னா, பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியா நீ, அவங்களுக்குலாம் கொடுக்க வேண்டிய மரியாதை உனக்கு கொடுத்துருக்காங்க, இப்போ வந்து இந்த காலேஜ் நிர்வாகமே கெட்டு போச்சு அப்படி சொல்லும்போது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் வராங்க, ஆனால் அவங்களாம் கண்ணுக்கு தெரியுதில்லை. ஏன் தெரியுதுன்னா அவங்களுக்குலாம் இந்த ரீல்ஸ் பண்ணி போடணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நாங்கள் எங்களுக்கு இதுதான் பொழப்புன்றதுனால நான் ரீல்ஸ் பண்ணி போடுறேன், அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சு இவன் மட்டும் தான் வரான் போலன்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்களே.
2.2K ஒரு 500K இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வச்சவங்களே கூட இன்னைக்கு பெய்டு ப்ரொமோஷன் வந்து பயங்கரமாக வாங்குறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நானே பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு விஷயம் ப்ரொமோட் பண்ணோம், பேமெண்ட் எவ்வளோங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற பேமெண்ட்லாம் பார்க்கும்போது விஜய் டிவி ஆர்டிஸ்டே அந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து அதிகமாக சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இப்போ எல்லாமே கேட்குற விஷயம் தான், 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, அப்போ மணி என்ன நல்லா சம்பாதிக்காமலே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சீங்க, அப்படி சம்பாரிச்சு என்ன கட்டுனீங்க?
அண்ணா இது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் இது கேட்டிங்க. இப்போ 10 பசங்க இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டீங்கன்னா மொத்தமாக நின்று காரி துப்புவானுங்கன்னா, பசங்க இன்னைக்கு காலையிலேருந்து சாப்பிடல, இந்த மாதிரி தான் நிலமை போயிட்டு இருக்கு. உண்மையை சொல்லணும்னா சம்பாதிக்கிற விஷயத்துல நான் ஜீரோனா. இந்த ப்ரொமோஷன் பிடிக்கிறது, இந்த சோர்ஸ் டெவலப் பண்ணுறது, நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ஈவெண்ட்டில் என்கிட்ட யார் வந்து பேசுகிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் தான் நான் ரொம்ப, அதாவது இந்த பேசுறதுல ரொம்ப வீக்கு, நான் சோர்ஸ் டெவலப் பண்ணுறதுலையும் ரொம்ப வீக். அதனால ப்ரொமோஷன் சைடில் நான் சுத்தம் ஜீரோ, ப்ரொமோஷனே எனக்கு கிடையாது. யாராச்சும் பார்த்து நீங்கள் பண்ணனா நல்லாயிருக்கும்னு கேட்டால் மட்டும்தான் நானாக பண்ணுறது இருக்கட்டும். அதனால சம்பாத்தியம் பண்ணுறதுலேயும் அப்படி தான். இப்போ இந்த வெப் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2 லட்ச ரூபாய் புரட்டுறதுக்கு இந்த இது கவரிங்காக மாறிடுச்சு. அப்புறம் கார் தம்பிக்கு ஒன்று வாங்கியிருந்தேன், அந்த காரு வித்தாச்சு. இந்த மாதிரி தான் நம்ம இந்த, அதனால வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவன் என்னமோ நல்லா சம்பாதிக்கிறான், வீடெல்லாம் பார்த்துட்டு அப்படிதான் சொல்லுவாங்க. 4 நாளைக்கு முன்னாடி வாடகை கொடுத்தேன், எத்தனாம் தேதி, 20ஆம் தேதிக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமாம்,
அவர்கிட்ட ஓனர்கிட்ட கையில், அவரும் நம்மளோட ஃபாலோவர்ஸ்.
ஓ அப்படியா?
அதனால அவர்கிட்ட கையில் காலில் விழுந்து ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிச்சிட்டு மீதி 10,000 ரூபாய் தரணா தரணா தரணான்னு சொல்லி ஏமாற்றி இப்போ 20ஆம் தேதி தான் கொடுத்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பொழைப்புக்கே கஷ்டப்படுற மாதிரி தான். அதே மாதிரி பசங்களும் பசியில் வாடி வதங்கி வந்த பசங்க தானே, அதனால அவங்க பசியும் ஆப்டாக எடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம 3 பேர் மாலை போட்டிருக்காங்க, அவங்கெல்லாம் விரதம் இருக்கதாவே நினச்சிட்டாங்க. 3 வேளை சாப்பிடாம இருக்குன்னு சொன்னா கூட இருந்துருவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. மற்றபடி வீட்லேயே தான் சமைச்சு சாப்பிட்றோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம், அவ்வளோதான். யாருமே இங்கே பணக்காரங்களாம் கிடையாது.
நல்ல விஷயம் சொன்னீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு ஊர்லேயுமே வாடகை வீடு தான்.
அதாவது
அம்மாலாம் இன்னுமே வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி தான் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. 5000 ரூபாய் மாத சம்பளம். அந்த சம்பளத்தெல்லாம் வீட்டு வாடகை கொடுத்து ஒரு 3000 ரூபாய் வீட்டு வாடகை, ஊர்லலாம் அப்படி தானே. ஸோ 3000 ரூபாய் வீட்டு வாடகையும் கொடுத்து அவங்க செலவை அவங்களே பார்த்துக்கிறாங்க. நான் இப்போ இங்கே இருக்கிற பசங்களை பார்த்துட்டு நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன். அப்படி
ரீசன் உங்கள் வீடியோஸ்லாம் வைரல் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸில் என்னெல்லாம் போட்டாங்கன்னு நானும் பார்த்தேன். இப்போ அந்த போட்டவங்களோட குரலாக தான் நான் கேட்கணுன்றதில் அந்த இன்டர்வியூவில் வைக்கிறேன். இது அப்படி என்ன சாதிச்சிட்டார், என்ன கழிச்சிட்டார், இவருக்கு எதுக்கு இந்த கூட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன சொல்வீங்க?
அதான் நான் முதல் விஷயம் வந்து நான் அப்போவே சொன்ன மாதிரி அவங்க வீட்டில் ஒருத்தன் வளர்றதா அவங்க நினச்ச விஷயம் தானே. நான் எதுவுமே பண்ணல. இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக நான் எதுவுமே இது வரைக்கும் பண்ணல. ஆனால் இதுக்கப்புறம் நிறைய யோசிச்சு வச்சிருக்கிறேன் பண்ணணும்னு. அதெல்லாம் கடவுளோட சித்தம் நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்படி ஒருத்தன் இன்னைக்கு கொஞ்சம் மேலே வரானா நம்ம தான் தூக்கி விடணும்னு அவங்களாம் பரிதாபப்பட்டு இறக்கப்பட்டு என்னை தூக்கி விடுறாங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவன் என்னடா தோள் மேலே ஏறி நிற்கிறான்ற மாதிரி இருக்கு. ஆனால் அவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க. அது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இப்போ பொதுவாகவே இந்த இன்ஸ்டாகிராம் வந்து நிறையா வீடியோஸ் நிறைய ரீல்ஸை போடுவோம். அது நிறையா ரீல்ஸ் வந்து நம்ம எதிர்பார்த்து போவோம், அது வந்து வியூஸ் போகாமல் இருக்கும்.
ம்
ஒன்றுமே எதிர்பார்க்க மாட்டோம், டக்குன்னு பார்த்தா எங்கிட்ட ஏன்னா இதுக்கு என்னடா இவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
இப்போ இந்த கிரேஸான வீடியோ நல்லா இப்போ வைரல் ஆச்சுல, இந்த வீடியோ ரீச் ஆகும்போது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? கண்டிப்பாக.
சத்தியமாக கிடையாது. நான் ஃபஸ்ட்டு அந்த வீடியோ எப்படின்னா, அந்த காலேஜ் ஃபங்க்ஷன் வீடியோ ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். போடும்போது என்ன ஆச்சுன்னா, ஆடியோ நம்ம எடிட் பண்ணதில் ஆடியோ ஒன்று பின்னாடி ஒரு ட்ராக்ல ஓடிட்டே இருந்திருக்குது, மைக்கில் அனௌன்ஸ் பண்ணது. அது டிஸ்டர்ப்டாக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் கழிச்சு டெலீட் பண்ணிட்டேன். இன்னொன்று அந்த வீடியோ எனக்கு வைரல் ஆகக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. சரி டெலீட் பண்ணிட்டு, ஏன்னா எப்படி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வரும் பார்க்குறவங்களுக்கு, நான் அந்த இடத்துல இருந்தாலுமே யார் இவன், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம்னு நானுமே கேட்பேன். ஸோ அதனால அது வைரல் ஆகக்கூடாதுன்னு நான் டெலீட் பண்ணிவிட்டு ஒரு 8 மணிக்கு மறுபடியும் தான் அப்லோட் பண்ணேன். மறுநாள் காலையில் எழுந்துச்சு பார்த்து தான் தெரியுது, ஐயோ இவ்வளோ போயிடுச்சேன்னு. ஆனால் ஒரு 1 or 2 டேஸ்க்கு வரைக்கும் ஃபுல்லாக பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. எப்போ இந்த இது எல்லாமே ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இந்த பக்கம் போக ஆரம்பிச்சிச்சோ, அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து யார் இவன் தேடும்போது இந்த மூஞ்சி நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு நிறைய பேர். எனக்கு ஆச்சரியம் தான் உண்மையாக சொன்னால். 10 லட்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கோன்றப்போ எல்லாரும் ஒரு டைமாக நம்மளை மூஞ்சி பார்த்துருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் பார்க்கலன்னு சொன்ன எல்லாருமே பசங்க. ஸோ வந்து பசங்க எல்லாருக்குமே நம்மளை தெரியலன்றப்போ அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இனிமேல் நம்ம ஏதாவது மூவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவ் வந்துச்சு. இது வைரல் ஆகக்கூடாதுன்னு நினச்சா ஆனால் ஆயிடுச்சு.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாலே வந்து சில விஷயங்கள் செய்வாங்க. இப்போ சொன்ன நம்ம முன்னாடி கேட்ட கேள்வி, இவர் அப்படி என்ன செஞ்சார், இவர் எதுக்கு இவ்வளோ ஃபேமஸ் பண்ணி வரீங்கன்னு கேட்பாரு.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டீங்க, இப்போ என்ன செய்ய போகிறீங்க? உதாரணம் சொன்னால் என்னோட அருமை நண்பர் விஜய் டிவி பாலா இருக்கார், அவர் நல்ல ஒரு பீக்கில் இருக்கார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வாங்கிறாரு, முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு செஞ்சுட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த ஃப்ளட் அப்போ கூட பார்த்தீங்கன்னா நல்லா வீடு திருப்பி ஒரு 1000 ரூபா கொடுத்தாரு. இந்த மாதிரி நீங்கள் எதாவது செஞ்சிருக்கீங்களா?
ம். அதான் நான் இது வரைக்கும் பெருசாக செய்யலைன்னா, ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆசிரமங்களுக்கு செய்கிறது இதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட என்னோட பிறந்த நாளுக்கு மீட்டப் ஒன்று பெருசாக பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆனால் நிதி நெருக்கடி பண்ண முடியல. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா தேர்ட் எபிசோடு வரலையேன்னு சொல்லிட்டு, வெப் சீரிஸோட தேர்ட் எபிசோடு வரலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு டிஐ பண்ணுறது கூட பணம் இல்லாத காரணத்தினால தான் அது ரொம்ப நாள் தள்ளி போச்சு. அதுக்கு ஒரு 5000 ரூபாய் காசு இல்லை. ஸோ இந்த மாதிரி நிதி நெருக்கடி இருக்கிறதுனால நம்மளால் மீட்டப் வைக்க முடியல. சென்னையில் ஒரு பெருசாக ஒரு மீட்டப் வைக்கணும்னு நினச்சா அது வைக்க முடியல. இப்போ கூட நம்ம பிளான் என்னென்னா, திண்டுக்கல்ல ஒரு ஆசிரமம் பேசியிருக்கிறோம். ஸோ நம்ம இது இங்கேருந்து ஊர் கிளம்பி போனோடனே அங்கே போய் பண்ணுற மாதிரி தான். இதெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணுறது. ஆனால் பாலா அண்ணன் பண்ணுற மாதிரி மற்ற நிறைய பேர் பண்ணுற மாதிரி பண்ணணும்னு நான் பெருசு பெருசாக ஆசைகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மள்ட்ட வந்து பொருளாதாரம் ரீதியாக நம்ம ரொம்ப வீக்காக தான் இருக்கணும். அதான் ஓப்பனாக சொன்ன மாதிரி நம்ம இன்னும் வீடு கூட கட்டல, கார் கூட வாங்கல, எதுவுமே பண்ணல. அதை தாண்டி உங்களுக்குலாம் நிறைய, ஆனால் பாலாண்ணனு கார் கூட சொந்தமாக கிடையாது கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் அவர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருன்றப்போ அதே மாதிரி பாலாண்ணன் என்ன ஒரு ட்ரஸ்ட் மூலமாக அதெல்லாம் நிறைவேற்றினாரோ அதே உணர்வுகள் ட்ரஸ்ட்லேயும் நம்ம இருக்கிறோம். அவங்க நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஆண்டு சந்தா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு ட்ரஸ்ட்லேயும் நம்மளால் முடிஞ்சதை பண்ணுறோம். ஆனால் இது பத்தாது கண்டிப்பாக. இந்த ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இவ்வளோ தூரம் பண்ணாங்கிறப்போ அட்லீஸ்ட் நான் வந்து க்ரௌட் ஃபண்ட் பண்ணியாவது வாங்கியாவது நான் மக்களுக்கு நான் ஏதாவது என்னால் முடிஞ்சது செய்யணும். நான் அடுத்தது இந்த பிறந்த நாளுக்கு தாண்டினோடனே நான் கண்டிப்பாக ஏதாவது செய்வேன். நான் ஆரம்பிப்பேன்.
பரவாயில்ல, நல்ல விஷயம். அதாவது எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்கிறது ஒரு மனசு வேணும். சில பேர் செஞ்சுட்டோன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறத விட சிலர் செய்யலைன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டோம்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
இனிமேல் செய்ய போகிறேன் செய்ய போகிறேன்ற ஒரு பாசிட்டிவான திங்கிங்கே வந்து லைஃப் போகும். இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா, நல்லா வைரல் ஆகிட்டீங்க. பிள்ளைங்க அப்படின்னாலே வந்து பொதுவாகவே வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன்ட்டு எல்லாம் பேசினாலே வந்து இன்னொரு பையனுக்கு பாத்தியா மச்சான் அந்த பிள்ளைகிட்ட அந்த பையன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இல்லாத இப்படி அவன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இன்றைக்கி நிறையா பிள்ளைங்க உங்களை சூழ்ந்து இருந்தாலும் கூட அந்த வீடியோலாம் பார்க்கும்போது நீங்கள் வரும்போது கத்துறாங்க வைக்கிறாங்க. எதுக்கு அவங்க கத்துறாங்கன்னு தெரியல, எதுக்கு நீங்கள் அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் என்னென்ன டக்குன்னு ஒரே செகண்ட் என்ன சொன்னீங்கன்னா, இவங்கெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லிட்டு உடச்சி விட்றீங்க. ஏன் அப்படி?
ஏன்னா நம்மளால் அவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தானே. என்ன விஷயம்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். நான் அது என்ன ஃபங்க்ஷன் என்னெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல. அங்கே போயிருக்கும்போது கூட என்ன ஆச்சுன்னா, தங்கச்சியாக தான் அவங்களும் வந்து பேசினாங்க, நானும் பேசிட்டேன். ஆசைப்பட்டு சாப்பாடு கேட்டா ஊட்டியோட கேட்டாங்க, நானும் அவங்களுக்கு ஊட்டி விட்டேன். நான் பாட்டுக்கு முடிஞ்சிருச்சு அந்த சினாரியோ. நான் பாட்டுக்கு அங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் கூட வந்த நம்ம தீனா தான் சொல்கிறாரு, அண்ணே அங்கே பிரேக்கப் ஆயிடுச்சுண்ணே எங்களுக்கு அப்படிங்கிறாரு.
ஐயோ.
என்னண்ணா சொல்ற, என்ன தீனா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாண்ணே அங்கேயே வச்சு அடிச்சிட்டாப்ல அவங்க ஆள், பிரேக்கப் ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை மாதிரி கேட்கும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி சினாரியோ நிறைய டைம் நடந்திருக்கு. ஒரு டைம் ஒருத்தங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு அவசரமாக பைக்லேருந்து இறங்கிட்டாங்க, இறங்குறேன்ற பேரில் குதிச்சிட்டாங்க. ரோட்டில் சிக்னல்லே வச்சுட்டு அவர் அடிச்சிட்டாப்ல. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம மேரேஜான ஒரு பர்சன், ஸோ அவங்கள அண்ணனாக ஏற்றுக்கிறது தான் கரெக்டான விஷயம் அப்படிங்கிறதுனால நான் டக்குன்னு அண்ணனா அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்மளா சொல்லிடுறது. அது முன்னாடி சொல்லுவாங்கல்ல, அந்த திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. இப்போ ரீசெண்டாக அதை ட்ரெண்டாக சொல்லணும்னா அழகான பொண்ணு அண்ணனா அண்ணன்னு கூப்பிட்ற மாதிரி.
ஓகே.
நம்மளால வேண்டான்னு சொல்ல முடியாது, ஓகேன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி நம்மளா முந்திக்குவோம் அப்படிங்கிறது தான்.
டிடிஎஃப் வாசன் வந்து தான் ரஷ்யர் பட்டாளத்தை வச்சிட்டாரு. ஆனால் ஜெயிலுக்குள்ளே போனார். அடுத்து நீங்கள் எப்போ ஜெயிலுக்குள்ளே போகிறீங்க? இப்போ லாஸ்ட் வரைக்கும் இன்ஸ்டாகிராம்லேயே ரீல்ஸ் பண்ணியே வாழ்க்கை ஓட்டலாம்னு நினைக்கிறீங்களா?